இது பஞ்சாயத்து எல்லா விவரமும் சொல்லிடுங்க.
ம்.
அதான் சொல்லுங்கள்.
சிதம்பரம் பஞ்சாயத்து தான்.
சிதம்பராபுரம் என்ற பரம்புக்கோட்டை என்ற சிதம்பராபுரம் கடம்பூர் பக்கத்தில் இருக்குது.
ஆமாம், பரம்புக்கோட்டை சிதம்பரம்.
யூனியன் வந்து கயத்தாறு ஒன்றியம்.
கைத்தார்.
போர்வெல்லே போடலை. நிறைய பேர் எல்லாம் போர்வெல் போட்டு போட்டு ஃபெயிலியர் ஆன பேர் தான் அங்கிட்ட வருவாங்க.
ம்.
நீங்கள் எதுவும் போர்வெல் போடுறதுக்கு முன்னாடியே வந்திருக்கீங்க.
ம்.
இது எப்படி என்ன என் நம்பர் எப்படி தெரிஞ்சது உங்களுக்கு?
சிஸ்டர் தந்தாங்க. ராஜா புதுக்குடி.
நம்ம ராஜா புதுக்குடி நிறைய பேருக்கு அங்கே பார்த்து கொடுத்துருக்கேன்.
அவங்க ஒரு மூணு போர் போட்டு தண்ணி கிடைக்கல. அதுக்கப்புறம் நீங்கள் செக் பண்ண பிறகு தண்ணி கிடச்சி.
ஆமாம். ம். அங்கே இப்போ ராஜாபுதூர்காரங்களும் நிறைய பேருக்கு பார்த்து கொடுத்துருக்கேன்.
ம் ம்
ம்.
இது வந்து உள்ளது உள்ளபடி சொல்கிறது.
அதான்.
என்னுடைய அனுபவம். நான் டோர் போர்டில் ஒர்க் பண்ணதுனால எனக்கு அனுபவம் இருக்குது.
ம்.
படிப்பும் எங்கள் ஜியாலஜி, பூமியை பற்றிய படிப்பு,
ம்
ம்.
பூமி கீழே என்ன இருக்குது அதை கண்டுபிடிக்க தான் படிப்பு. படிப்பை விட அனுபவம் தான் முக்கியம்.
ம்.
ம்.
ஏன்னா எனக்கு 35 வருஷம் அனுபவம்.
ம்.
இந்த போர்வெல் போடாத ஊரே இருக்காது மதுரைக்கு தக்க.
ம்.
தமிழ்நாடு ஃபுல்லாக வேலை பார்த்தாலும் மதுரைக்கு தக்க தான் எனக்கு அனுபவம் ஜாஸ்தி.
இப்போ நானும் ஒரு போர் போட்டேன், தண்ணி கிடைக்கல. லோக்கல் ஆட்களை வச்சு பண்ணேன்.
ம் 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 ம்
500 1000 ரூபான்னு சொல்லிட்டு போட்டோம். அது தண்ணி கிடைக்கல. அப்புறம் அது 40,000 ரூபா லாஸ் ஆச்சு. பரவாயில்ல, அம்மா சிஸ்டர் தந்தாங்க.
ம் ம் ம்.
அது போடே தான் போடியா, ஒரே இதாக போட்டு விடு அப்படின்னு. தண்ணி தான் இம்பார்ட்டண்ட்டு. வீடு கட்டாட்டாலுமே நம்ம எல்லாத்துக்கும் தண்ணி தான்.
இது விஞ்ஞானம். ஏங்க நம்ம வாழ்க்கையே விஞ்ஞானம் தானே. விஞ்ஞானம் இல்லாத இது என்ன இருக்குது? நீங்கள் பண்ணுற தொழிலும் விஞ்ஞானத்தினுடைய தானே. ஃபோனு, ட்ரெஸ்ஸு முதற்கொண்டு எல்லாமே விஞ்ஞானம் தான்.
நீரின்றி அமையாது உலகு.
ஆ ஆமாம்.
அதை நீரின்றி அமையாது உலகு. அதை தாண்டி வேறு என்ன இருக்குது?
அதாவது நாங்கள் பூமி கீழே உள்ள எங்கே நிலக்கரி கிடைக்கும், வைரம் கிடைக்கும், கச்சா எண்ணெய் கிடைக்குங்கிறத எளிதாக படிப்பு தியரட்டிக்கல் படிப்பு வச்சே ஓரளவுக்கு நாங்கள் இது பண்ணிடுவோம்.
ம்.
இப்போ உலகத்தில் எங்கே வந்து நிலக்கரி இருப்பு இருக்குது, கச்சா எண்ணெய் இருப்பு இருக்குது, வைரம் தங்கம் எங்கே அதிகமாக கிடைக்குன்னு ஸோ ஈஸியாக சொல்லிடலாம். தண்ணி கண்டுபிடிக்க தான் கஷ்டம். ஏன் கஷ்டம்னா இது வந்து மழை பெய்கிற தண்ணி தான்.
ம். ம்.
மழை பெய்கிற தண்ணி பூமிக்குள்ளே ஊடுருவி போகும்.
ம்.
வழிஞ்சு வெளியே போகிறத பார்த்துருப்பீங்க.
ம்.
மண்ணுக்குள்ளே ஊடுருவி உள்ளே போகும்.
ம்.
ஊடுருவி போகக்கூடிய தண்ணி எங்கே போய் தேங்கும்?
ம்.
பாறைங்க.
பாறை மேலே, கடின பாறை மேலே தேங்காது.
ம்
ம்.
கருங்கல் ரொம்ப ரொம்ப கடுமையான பாறை மேலே தேங்காது.
ம்.
எங்கே சிதைவு ரொம்ப சிதைஞ்சு போயிருக்கோ, வெடிப்பு பிளவு இருக்கோ, அங்கே போய் தேடி போய் நின்று அதிலே நிற்கும், தேங்கியிருக்கும்.
ஆ. ஆமாம்.
இல்லைன்னா ஓடிக்கிட்டே இருக்கும். நீண்ட பிளவு இருந்துச்சுன்னா அதிலே ஓடிக்கிட்டே இருக்கும்.
ம்.
இப்போ இந்த சிதம்பரபுரம்ன்ற பரம்பு கோட்டைக்கு எங்கே போர் போட்டுருக்குன்னா அந்த பரம்பு மேலே போட்டிருப்பேன்.
ஆமாம்.
2 போர் போட்ட மாதிரி எனக்கு ஞாபகம். அங்கேருந்து அந்த ஊருக்கு சப்ளை.
ஆமாம்.
ஏன் அங்கே போட்டோம்னா அது சீனிக்கல் பாறை.
ஆ. ஆ.
சீனிக்கல் பாறை ஆழம் போக போக ரொம்ப சிதைஞ்சு போய் வெடிப்பு பிளவு ஜாஸ்தி இருக்கும்.
ம்.
அதனால் அதை கண்டுபிடிச்சி நான் போட்டேன். போட்டு எப்படி 20 வருஷத்துக்கு மேலே இருக்கும். இன்னும் அது கண்டிப்பாக ஓடும். இப்போ இங்கிட்டு அந்த பரம்புக்கு மேற்கே கிழக்க உள்ள கருங்கல் பாறை.
ம்.
இங்கே இப்போ சோலார் போட்டிருக்காங்க இல்லையா, கடம்பூருக்கு கிழக்க பசுதன பக்கம், அங்கே சோலாருக்கெலாம் பார்த்து கொடுத்துருக்கேன்.
ஆமாம்.
சுமாரான தண்ணி தான், கருங்கல் பாறை தான். ஆனால் கீழே ஆழத்தில் போய் அங்கே தண்ணி உருவாக்கி கொடுத்துருக்கேன் அவங்களுக்கும். இது கண்டுபிடிச்சி கொடுக்குறது தான்.
ம்.
இது மின்காந்த அலை மூலம் உள்ள ஸ்கேன் பண்ணி தண்ணி உள்ள இடத்த ரிப்போர்ட் அவங்களுக்கு கொடுக்கும்.
ம். ஓஹோ!
அது ப்ளூ கலர் கோடு வரணும், நல்ல நீண்ட கோடு, அழுத்தமாக கோடு வந்துட்டால் தண்ணி வந்துடும்.
ம். ம். ம்.
இல்லை ஒரே சிவப்பாக இருக்குது அப்படின்னா ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம்.
ம். ம்.
ஸோ எவ்வளோ எளிதான டெக்னாலஜி பாருங்கள்.
ம். இப்போ இது எவ்வளோ ஏரியா பிடிக்கும்?
இது நான் இப்போ என்ன சொன்னேன், அங்கேருந்து நம்ம இடம் வரைக்கும் கவர் ஆயிரும்.
ம்.
இங்கே 10 அடி தான்,
ம்.
டெக்னிக்கலாக 10 அடி தான். ஆனால் வடக்கத்தக்க ஜியாலஜிக்கலி இதெல்லாம் கவர் ஆகுதுன்னு தான் அர்த்தம்.
ம்.
ஆனால் நுணுக்கமாக ஃபுல்லாக கவர் ஆகாது.
ம்.
என்ன தான் உங்கள் குழந்தையா இருந்தாலும் உங்களுக்கும் உங்கள் குழந்தைக்கும் வித்தியாசம் இருக்கும்.
ம்.
சில குணநலங்களில் எல்லாமே வித்தியாசம் இருக்கும். அதை மாதிரி தான் அண்ணன் தம்பியாக இருந்தாலுமே மேக்ஸிமம் ஒத்து போவாங்க, வித்தியாசம் இருக்குல்ல, அதை மாதிரி தான்.
ம்.
இது ஒரே சரங்கிறது, வடக்கு தெற்குங்கிறது இங்கே இந்த ஏரியாவில் ஒரே சரம்.
நமக்கு ஃப்ரண்டேஜ் எந்த கஷ்டம்?
இந்த பிளாட்டு வடக்கு தெற்க பார்த்துருக்கு. வடகிழக்கையும் வடமேற்கையும் இணைச்சி ஒரு ஸ்கேன் முடிஞ்சது. 300 மீட்டர் ஆழத்துக்கு. அதில் ஒரு மீட்ரு ஒரு இடம் மட்டும் அடையாளம் வச்சுருக்கோம். 8 மீட்டர் டிஸ்டன்ஸ். டிரான்ஸ்மிட்டர் கருவி மேற்கே இருந்துச்சு. அதில் 8வது மீட்டரில் ஒரு இடம் அடையாளம் இருக்குது. தெற்கு பிளாட்டினுடைய தெற்கு ஓரத்தில் மேற்கிருந்து கிழக்கு நோக்கி 23 மீட்ரு 300 மீட்டர் ஆழம். இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு வடக்கு தெற்கு, வடக்கு ஒரு 25 டிகிரி 30 டிகிரி மேற்கு கோணத்தில் போய்கிட்டுருக்கோம். அதனால் மேற்கு கிழக்கு ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கோம்.
வீடு அந்த எண்டில் தான் போர் லைன்ஸ் ரெண்டு பாயிண்ட் ரெண்டு அதான் தான். ஏன்னா இந்த சைடு ரோடு
ரெண்டாவது ஸ்கேன் முடிஞ்சது. ரெண்டாவது ஸ்கேன் முடியல 3.25 மீட்டரில் இது ஒரு அடையாளம் வருது. இப்போ முதல் ஸ்கேனில் 8 மீட்டரில் வந்துருச்சு. அது இந்த பக்கம் தான் இருக்குது. ரெண்டும் ஒரே சரம் தான்.
ம்.
ரெண்டும் ஒரே சரமாக இருந்தாலும் இதுதான் பெஸ்ட்.
இது இப்போ எத்தனை லிட்டர் தண்ணி எடுக்காண்டா, அதான் எடுக்காண்டா.
இப்போ நீர்மட்டம் வந்து இப்போ அங்கேருந்து இங்கிட்டாக்கு வருதா? இங்கேருந்து அங்கிட்டாக்கு போதா?
வடக்கிருந்து தெற்க நோக்கி வரும்.
அங்கேருந்து இங்கிட்டாக்கு வருது. ம்.
இப்போ அதுக்கு இதுக்கு இது எவ்வளவோ பெட்ரு.
ம். ம்.
இது இப்போ எத்தனை?
மேலே வந்து 100 அடிக்குள்ளே ஒரு ஊற்று, பட்டு கீழே வந்து ஒரு 350 அதுக்குள்ளே ஒரு பிரேக்.
ம். ம்.
அது கொஞ்சம் கிட்ட விலகுது.
ம்.
இதுக்கு நேராக இல்லை, கொஞ்சம் அது விலகுது.
ம்.
ஆனாலும் போர்வெல் போட்ட அதிர்வில் ஜாயிண்ட் ஆக வாய்ப்பு இருக்குது.
ஆ, ஆ.
நான் மேக்ஸிமம் எத்தனை அடி போடணும் என்னங்கிற விவரத்தை நான் சொல்லிடுவேன்.
ம்.
அவங்களுக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தேன்.
சரி.
இந்த ரிப்போர்ட்டு அது வாட்ஸ்அப் நம்பர் தானே நீங்கள் பேசுனது, நிறைய பேர் பேசுனீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஏதோ ஒரு வாட்ஸ்அப்பில் எனக்கு ஹாய் மெசேஜ் கொடுங்க, இந்த ரிப்போர்ட் ரெண்டும் அங்கே வந்துடும் உங்களுக்கு.
நான் சரி. இது
சரி, நீங்கள் அந்த நம்பர் வாங்குறீங்களா, அந்த சிஸ்டரு அந்த அனுபவத்தை சொல்லுங்கள். அப்படின்னா தான் மக்களுக்கு புரிவாங்க.
நான்
சும்மா சொல்லுங்கள், உங்கள் அனுபவம் தானே.
இப்போ அந்த சர்ச்சு கட்டுறதுக்கு முன்னாடி அவங்க அதில் எத்தனை போர் போட்டிருந்தாங்க?
சர்ச்சு கட்டுறதுக்கு முன்னாடி 3 போர் போட்டிருந்தாங்க.
3 போர் நான் பார்த்தேன். ரொம்ப ஆழமாக போட்டு ஒரே தூசியாக கிடந்துச்சு.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு பார்த்தா என்ன சர்வே பண்ண கூப்பிட்டாங்க.
அதுக்கப்புறம் தண்ணி கிடைக்கல, வேறு மாற்று வழி செய்யணும்னு சொல்லிட்டு ஜியாலஜி ப்ராப்பராக படித்து அவங்கள சர்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் எப்படியோ உங்கள் நம்பர் கிடச்சி.
ராஜா புதுக்கோட்டையில் ஒரு நிறைய பேருக்கு பார்த்து நிறைய தண்ணி உருவாக்கி கொடுத்துருக்கேன்.
ஆ
அவர் ஒரு ஆள் இவங்களுக்கு நம்பரை ரெஃபர் பண்ணி தான் இவங்க என்ன வர சொன்னது.
ஆ
அவங்களுக்கு 1 2 பாயிண்ட் கொடுத்த மாதிரி ஞாபகம்.
ம்.
இப்போ அதில் போர்வெல் போட்டு எப்படி தண்ணி இருக்குது?
இப்போ நிறைய தண்ணி இருக்கு.
நிறைய தண்ணி இருக்குல்ல. எத்தனை இன்ச்சு மோட்டர் வச்சுருக்காங்க?
போர் 3 இன்ச்சு அவுட்லெட்டு வச்சுருக்காங்க.
ஆழம் எவ்வளோ போட்டிருக்காங்க?
50. அது இப்போ போரு மட்டும் இல்லை, கிணறும் அடிச்சிருக்காங்க.
கிணறு அடிச்சுக்காங்க. Very good.
Use பண்ணி. ம்
ஸோ இது முதல்ல அவங்க பார்த்துருந்தாங்கன்னா அந்த 3 போர்வெல் போட்ட பணம் மிச்சமாக இருந்திருக்கும்.
ம்
சரி தானே? ஸோ அவங்க ரெஃபரன்ஸ்லாம் நீங்கள் வந்திருக்கீங்க.
எஸ்.
நீங்கள் போர்வெல் போடாமலே வந்திருக்கீங்க. அது ஒரு பெரிய பாராட்டக்கூடிய விஷயம். நமக்கு தண்ணி எங்கே இருக்கோ அதில் போர் போடுறது தான் முக்கியம். அது எந்த மூளை அது வந்து நமக்கு முக்கியம் கிடையாது.
ம் ம்
தண்ணி உள்ள இடத்துல போர் போடணும்.
ம்.
இப்போ 2 ஸ்கேனில் முதல் ஸ்கேன் ரொம்ப ரொம்ப சுமார். இப்போ நீங்கள் ஒரு ஸ்கேன் போதும் அப்படின்னா அது ரொம்ப உங்களுக்கு நல்ல விஷயமா இருக்காது. ரெண்டாவது ஸ்கேன் பண்ண போய் இது அதை விட இது பெட்டரான இடம் அமைஞ்சிருக்கு. பரம்புக்கோட்டை என்ற சிதம்பராபுரம் போகிற வழி இது. ஊர் அதே தான். இது இங்கிட்டு எல்லாம் கடம்பூர் டவுன் பஞ்சாயத்து. அது இது அவங்களுக்கு வீட்டு மனை. 2 ஸ்கேன் பார்த்ததில் ரெண்டாவது ஸ்கேனில் இந்த 3.25 மீட்டரில் உள்ள பாயிண்ட்டு அப்போது போர் போட்ட சொல்லியிருக்கேன். ஒரு வீட்டுக்கு தேவையான தண்ணி வர வாய்ப்பு. இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட். ஒரு ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு அடையாளம் இருக்குது. 60 அடிக்குள்ளே உள்ள ஈரம். இது மேலேயும் கீழேயுமா ஒரு பிரேக்கு இருக்குது. இந்த ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் அடையாளம் பண்ண இடத்த தான் பொருள் போட பரிந்துரை செஞ்சுருக்கேன். ஒரு வீட்டுக்கு தேவையான தண்ணி கிடைக்கும் வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது.